அவன் ஓடுவான் மனைவியை பார்த்து. நான் சொல்ல அல்லாஹ் சொல்றான், யௌம யஃபிருல் மர்ஹு மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி. அல்லாஹ் சொல்லுகிறான், ஒவ்வொரு கணவன் தன்னுடைய மனைவியை விட்டு ஓடுவான், மனைவி கணவனை விட்டு ஓடக்கூடிய நாள், குழந்தைகள் பெற்றோரை விட்டு ஓடக்கூடிய நாள், ஒரு தன்னுடைய சகோதரனை விட்டு ஒருவன் ஓடுவான். அந்த மறுமை நாளிற்காக தயார் செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கிறது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. குர்ஆனிலே ஏராளமான வசனங்கள் வரும். அந்த எல்லா வசனங்களும் எதை பற்றி இருக்கும் தெரியுமா? ஆண்களை குறிப்பிட்டவாறே இருக்கும். ஆண்களுக்காக இறக்கப்பட்ட வசனம் போலவே நிறைய வசனங்கள் இறங்குகிறது. நபி தோழியர்கள் வருகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் ஆண்களுக்கு மட்டும்தான் ஆர்வத்தை பாருங்க, ஆர்வம் அந்த பெண்களிடத்தில் இருந்த அந்த ஆர்வம், மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆர்வம். நபிகள் நபிகளாரிடத்திலே நபி தோழியர்கள் வருகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் அல்லாஹ் ஆண்களுக்கு மட்டும்தான் குர்ஆனுடைய வசனத்தை இறக்குவானா, அவர்களுக்கு மட்டும்தான் கடமையா, எங்களுக்கு எதுவும் இல்லையா என்று கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வசனம் இறக்குகிறது. அதே சூரா அல் அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் அடுக்கிக் கொண்டே போகிறானே, அல்லாஹ் சொல்லுகிறானே, இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபியாத் வல் முத்தஸத்திகீன முத்தஸத்திகாத் அடுக்கிக் கொண்டே போகிறான். மூமினான ஆண்களே பெண்களே, நம்பிக்கை கொண்ட ஆண்களே பெண்களே, தர்மம் செய்யும் ஆண்களே பெண்களே என்ற ஒவ்வொரு கடமைகளையும் தொடர்ச்சியாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்று மாறி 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 அந்த வசனத்தை பூர்த்தியாக்குகிறானே. அல்லாஹ் சொல்லுகிற என்னது, எல்லா கடமை ஆண்களுக்கு இருப்பதை போல பெண்களுக்கும் கடமை இருக்கு. தர்மம் செய்வது ஆண்களுக்கும் கடமை, பெண்களுக்கும் கடமை. மார்க்க பணி செய்வது ஆண்களுக்கும் கடமை, பெண்களுக்கும் கடமை. தொழுவது ஆண்களுக்கும் கடமை, பெண்களுக்கும் கடமை என்று எல்லாவற்றிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெண்களை சேர்த்தியே சொல்லுகிறான். நீங்கள் உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். எவருடைய நன்மையை கொண்டும் நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. அப்படி ஒருவருடைய நன்மையை கொண்டு சொர்க்கம் செல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய மகள் சொர்க்கம் சொர்க்கவாசி தான், மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் சொல்லணும்? நான் உன்னுடைய அம்மா, நான் உன்னுடைய தகப்பனார் தான், உலகத்தில் எதை வேண்டுமானால் கேள் தருவதற்கு தயாராக இருக்கிறேன், நாளை மறுமையில் என்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்காதே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க தன்னுடைய அருமை மகளுக்கு. சொர்க்கத்தினுடைய நன்மாராயம் சொல்லப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய எச்சரிக்கை ரசூலுல்லாஹ்வே சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, அப்ப நாம் யாருடைய அமல்களை கொண்டு சொர்க்கம் போக முடியும்? நம்முடைய அமல்களை கொண்டுதான் சொர்க்கம் போக முடியும். பெண்களே உங்களைத்தான் என்ற ஒரு தலைப்பிலே வேற தலைப்பு கொடுத்தாங்க, பெற்றோர்களை பற்றி பேசுங்கன்னு. இல்ல, இந்த சபையிலே பெண்கள் இருக்கிறதுனால் பெண்களுக்கான ஒரு தலைப்பாக எடுத்தால்தான் சிறப்பாக இருக்கும் என்று என்னுடைய கருத்தை சொன்ன போது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளால் அவர்களும் ஒத்துக்கொண்டாங்க, நீங்க பேசுங்க வாயின்ட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது, பெண்களுக்காக அவருடைய அவருடைய அந்த போதனைகள். உலகத்திலே ஏராளமான மனிதர்கள் இருந்தார்கள், ஏராளமான நல்லடியார்கள் இருந்தார்கள், ஏராளமான நபிமார்கள் இருந்தார்கள், மனைவி நபிமாருடைய மனைவிமார்கள் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் வேற யாரையும் குறிப்பிட்டு முன்னுதாரணமாக எந்த நபி நபிமாருடைய மனைவியும் அல்லாஹ் சொல்லல. நல்லடியார்களுக்கு ஒரு முன்னுதாரணம் என்று எந்த நபிமாருடைய மனைவிமாரை அல்லாஹ் சொல்லல. இரண்டே இரண்டு பெண்களைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், எந்த நபிமாரையும் அல்லாஹ் சொல்லலையே. லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியார் உங்களுக்கு மூமின்களுக்கு ஒரு முன்னுதாரணம் அல்லாஹ் சொல்கிறானே. பெண்களைத்தான் அல்லாஹ் கொண்டு வந்து நிப்பாட்டுறான். குர்ஆனிலே இறக்கப்பட்ட எல்லா வசனங்களில் எந்த இடத்திலும் ஆண்களுக்கு என்று ஒரு தனி வசனம், தனி ஒரு ஆயத்து கிடையாது. அல்லாஹ் அன்-நிசா என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் கொடுத்தானே. அப்ப பெண்கள் இந்த மார்க்கத்தில் உங்களுடைய நிலை என்ன, நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குல்லு மதா துன்யா, உலகத்தில் இருக்கிற அத்துணையும் செல்வங்கள் தான். வ கைரும் மதா துன்யா, உலகத்திலே சிறந்த செல்வம் எதுவென்று சொன்னால் வல் மர்அத்து ஸாலிஹ், சாலிஹான மனைவி என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சாலிஹான பெண்மணி. இந்த உலகத்திலே ஏராளமான செல்வங்கள் இருக்கலாம், எல்லா செல்வத்திலும் மிகச்சிறந்த ஒரு